அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. காலை எழுந்தவுடன் உங்கள் வீட்டு கதவை திறக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மூன்று முறை சொன்னால், இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை சொன்னால் உங்கள் வீட்டில் பதினாறு செல்வங்களும் தேடி வரும். தன தானியங்கள் செழிப்பு உண்டாகும், செல்வச் செழிப்பு உண்டாகும், மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகம் கிடைக்கும். ஆடிப்பெருக்கு வாழ்க்கையில வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்டதெய்வ வழிபாடு செய்யுங்க, மகாலட்சுமி தாயாருக்குரிய வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்குரிய வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. வீட்டில் காலை மாலை ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றுங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து நிலைவாசல் தீபம் ஏற்றுங்க. நிறைய சூட்சமங்கள் இருக்குது. வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா சில சூட்சமங்களை கடைபிடிச்சோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். நாளைய நாளில் நீங்கள் எழுந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரியை இப்போ உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லலாம், தவறு கிடையாது. குறைந்தது மூன்று முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆடி அமாவாசை என்று கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க, குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒருவரி மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே சீக்கிரம் வசியம் வாவா ஸ்வாஹா. இந்த ஒரு வரியை சொல்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது நிலைவாசல்ல கை வச்சுட்டு சொல்லுங்கள். அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே நின்றுட்டு மகாலட்சுமி தாயார் வரவேற்கும் விதமாக உங்கள் வீட்டு நிலைவாசல்ல உங்கள் ரெண்டு கையையும், அந்த நிலைச்சட்டம் இருக்கும் இல்லையா, அதில் உங்கள் ரெண்டு கையையும் வச்சுட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்குள்ளே அலையுங்கள். மகாலட்சுமி தாயாரின் அருளால் பதினாறு செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி ஓடி வரும். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக எதுவும் நிறை குறைகள் தெரிவிக்க விரும்பினால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.